எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது,
இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் வந்து நம்ம ரொம்ப அருமையாக எப்படி சப்பாத்தி மாவு பிசையலான்னு சொல்லிட்டு காமிக்க போகிறேன். இது வந்து நார்மலான கோதுமை மாவு கிடையாது. ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
கப்ளி வீட் ஃப்ளார்னால் என்னது ஆக்சுவலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருக்கமாக சொல்லணும்னா சம்பா கோதுமைன்னு சொல்லலாம். சம்பா கோதுமையை தான் அரைச்சி இந்த மாதிரி மாவாக வருது. ஆக்சுவலாக நார்மலான கோதுமையில் வந்து ஹோல் வீட்டுன்னு எழுதியிருப்பாங்க எல்லா கோதுமை மாவுலேயுமே. ஆனால் மைதா இல்லாமல் வராது. மைதா எதுலேருந்து வருது அப்படின்னா கோதுமையிலேருந்து தான் வரும். ஸோ க்ளூட்டன் அலர்ஜி இருக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த கோதுமை நார்மல் கோதுமைக்கு பதிலாக இதை சாப்பிட்லாம், அவ்வளோதான். மற்றபடி என்றைக்காவது சப்பாத்தி சாப்பிடணுன்னு வந்து விருப்பப்பட்டால் இந்த மாதிரி மாவு வாங்கி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம். இதில் வந்து ஃபைபர், ப்ரோட்டீனு, அப்புறம் வந்து நிறைய சத்துக்கள் தான் இருக்குது இதில். நார்மலான கோதுமையை விட இது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சாப்பிட்டது வந்து என்னென்னா, நம்ம வந்து நாலு சப்பாத்தி சாப்பிட்டோன்னா வயிறு ஃபுல்லாக அப்படியே அடைக்காது. ஸோ நார்மலாக அதாவது செரிக்கிற மாதிரி இருக்கும், உடம்பு லேசாக இருக்கும். ஸோ அது அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு இதெல்லாம் வாங்கி இப்போ இது மாதிரி சாப்பிட்றாங்க. சுகரு, டயபெட்டிக் இருக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி சாப்பிட்லாம். ஸோ இது என்றைக்காவது தான் நான் அந்த சப்பாத்தி மாவுலாம் சாப்பிடுவேன். சரி வாங்க நம்ம பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம். ஸோ ஒருத்தர் வந்து நாலு சப்பாத்திங்க மெனி அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் மாவு எடுத்திருக்கேன். கூட ஒன்று கூட ரெண்டு வந்தால் கூட வரும். இப்போ இந்த மாவை வந்து கிண்ணத்தில் வந்து நம்ம சேர்த்துட்டு நம்ம ஒரு கிளாஸுக்கு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணிங்கிறது தான் கணக்கு. அது கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, இந்த மாவாக இருந்தாலும் சரி.
இதுக்கு வந்து உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு வந்து நார்மலாக வந்து கோதுமை மாவு பண்ணுற மாதிரியே தான், அந்த இந்த சப்பாத்தி பண்ணுற மாதிரியே தான் அதுக்கு பண்ண போகிறோம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இதை சேர்த்துட்டு, அதையும் சேர்த்துட்டு உப்பு, எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து நம்ம கலந்து விட்டுடலாம். தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிளாஸுக்கு அரை கப்பு தான் தண்ணி. ஸோ நம்ம நம்ம வந்து டம்ளரில் தான் நம்ம வந்து மாவு வந்து அளந்துருக்கோமா. ஸோ அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ஒரு இதுக்கு தண்ணிங்கிற அளவில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணிங்கிறத வந்து நம்ம அப்படியே மொதையே வந்து அப்படியே ஊற்றிடக்கூடாது. ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை வந்து பிசைஞ்சு பார்க்கணும். நான் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசையும் போது இதுவே போதும்னு தெரிஞ்சாக்க நீங்கள் அப்படியே வந்து அதில் மா மாவை வந்து நல்லா பரட்டிட்டு கடைசியாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு எடு எடுத்து ஓரமாக வச்சிட வேண்டியதான். ஸோ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பார்க்குறேன் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து. ஸோ எனக்கு ஒரு கிளாஸே கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்து சப்பாத்தி மாவு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் இலசாக நம்ம வந்து பிசைஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் softa இருக்கும். பூரி மாவு அப்படின்னா கொஞ்சம் டைட்டாக பிசையணும். ஸோ அப்போ தான் வந்து பூரி நல்லா வந்து உப்பலாக வரும். ஸோ நம்ம வந்து சப்பாத்தி நான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம்.
அதனால் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதெல்லாம் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. கடைசியாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இது மேலே வந்து இதில் வந்து தடவி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு தடவை ஒரு உருண்டையாக உருட்டி விட்டுட்டு நம்ம வந்து இதை அப்படியே வந்து மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், இல்லை பதினஞ்சு நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து சப்பாத்தி நீங்கள் பண்ணுறீங்க நைட்டு அப்படின்னா ஈவினிங்கே நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. போடும் பொழுது சப்பாத்தி போடும் பொழுது நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்போதைக்கு மாவு இன்னும் சூப்பராகவே வரும். பார்த்திங்கன்னா நான் வந்து கடைசியாக எண்ணெய் தடவிட்டேன். இப்போ நல்லாயிருக்கும் மாவு. ஸோ இப்போ அதை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. நம்ம சப்பாத்தி வந்து நம்ம வந்து வட்டமாக நம்ம போட்டு நம்ம எடுத்துடலாம். போட்டுட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டுட்டு நம்ம எடுக்க வேண்டியதான். இப்போ நம்ம போட்டுட்டு நம்ம பார்க்கலாமா? இப்போ தோசைக்கல்லை வந்து ஜஸ்ட்டு சும்மா லைட்டாக வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதில் சப்பாத்தி நம்ம போட்டுக்கலாம். இப்போ சப்பாத்தி வந்து நான் போட்டாச்சு. நான் கடைசியாக வந்து இந்த சப்பாத்தி போடுற அந்த கல் ஓட்டக்கல்லில் தான் எடுக்க போகிறேன். ஆக்சுவலாக இது வந்து எண்ணெயே தேவையே கிடையாது, இதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இரும்பு கல்லில் மொதல் எண்ணெய் தடவிட்டு ஜஸ்ட்டு கரண்டியால் ஸ்ப்ரெ ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த சப்பாத்தியை வந்து லைட்டாக வந்து வேக வைக்கிறதுக்காக சும்மா அதில் போட்டு இந்த மாதிரி துணியை வச்சு அமுக்கி எடுக்கலாம். எடுத்தோம்னா உள்ளேலாம் நல்லா வேகும். இதுக்குன்னு தனியாக வந்து சப்பாத்திக்குன்னு துணி வச்சுக்கணும். இதுக்கு வந்து நான் ரொம்ப நைஸான காட்டன் துணியாக வச்சுக்கணும். இப்போ வந்து இந்த துணியை வச்சு நான் வந்து ப்ரெஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் வேக வச்சுட்டேன்னா இப்போ இந்த பொந்தல் இந்த தோசைக்கல் இருக்குல்ல, அதாவது இது சப்பாத்தி கல், இதில் வந்து போட்டுட்டு ஜஸ்ட்டு நெருப்பில் வந்து டேரெக்டாக அப்படி தூக்கி தூக்கி வச்சு காமிச்சு நம்ம எடுத்துடணும். ரொம்ப நேரம் நெருப்பில் காமிச்சிக்கிட்டே இருந்தோம்னா அடுப்பை சிம்மில் மாற்றி மாற்றி வைக்காமல் பண்ணிகிட்டு இருந்தோம்னா கருகிரும். ஸோ வந்து அடுப்பை வந்து ஃபுல்லாகவும் சிம்லையும் வச்சு வச்சு வேக வச்சுட்டு எடுத்துடணும். ஸோ இதுக்கு எண்ணெயே தேவை கிடையாது. சப்பாத்தி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இது வந்து இது மாதிரியே எப்போதுமே நம்ம வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி போட்டால் இது மாதிரி தான் எப்போதும் போடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி இன்னொன்று சப்பாத்தி நம்ம போட்டு பார்க்கலாமா? பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ அதே தான் இன்னொன்று சப்பாத்தி நான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் தோசைக்கல்ல சும்மா அப்படியே வேக வச்சுட்டு லைட்டாக அந்த துணியை வச்சு அமுக்கி வேக வச்சுட்டு அடுத்து சப்பாத்தி போடுறதுல வந்து இந்த மாதிரி அடுப்பில் டேரெக்டாக அந்த மாதிரி வச்சு எடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி வேக வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். அதுக்கு என்ன தேவை கிடையாது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள்.
நல்லா வந்து சூப்பராக இருக்குது மாவு. ஸோ இந்த மாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்பா கோதுமை மாவு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கோதுமை கப்ளி வீட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் மசாலா வீட்டில் நான் செஞ்சுருக்கேன். இந்த பன்னீர் மசாலா நான் இன்னொரு நாள் நான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நான் வேறு ஒரு மசாலா செஞ்சுருக்கேன், வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். நீங்கள் அது கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக அதை சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வாரம் சப்பாத்தி இது மாதிரி மாவு வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.